ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன் பேசுகிறேன். இன்றைய வீடியோ பதிவில் நாம் நேற்றைய வீடியோ பதிவில் தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். அதாவது திருப்புகழ் புத்தகம் அடிக்க முருகன் நிகழ்த்திய அற்புதம். இந்த திருப்புகழ் புத்தகத்தில் பணியாற்றியவர்களுக்கு முருகன் நிகழ்த்திய அற்புதம்னு நம்ம நேற்றைய வீடியோ பதிவில் பார்த்தோம். ஆனால் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வைர புத்தகத்தில் இந்த நூற்றி எட்டு திருப்புகழோடு சேர்ந்து வேறு என்னென்ன பதிகங்கள் பாடல்கள் எல்லாம் இடம் பிடிச்சிருக்கு அப்படின்றத நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணிட்டு நேராக கமெண்ட்டுக்கு போயிடாதீங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்காகவே முருகன் நிறைய செய்திகளை சொல்லியிருக்காரு. அதனால் பொறுமையோடு வீடியோ பதிவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் தெரிஞ்சவங்களுக்கும் வீடியோ பதிவை ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
பல தடைகளை தாண்டி நம்ம வாழ்வில் வெற்றி பெற உதவக்கூடிய ஒரு நூற்றி எட்டு திருப்புகழை ரொம்ப அற்புதமான முறையில் சீர்பிரித்து நாங்கள் வந்து புத்தகமாக ரெடி பண்ணிட்டோம். சரி,
புத்தகத்துடைய முன்னோட்டம் போல் பொருளடக்கத்தை சும்மா கொஞ்சம் மட்டும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அருணகிரிநாதருடைய துதியில் தொடங்கி எடுத்த காரியம் வெற்றியடைய முருகன் முதல் அடி எடுத்து கொடுத்த திருப்புகழ், அதாவது முத்தை தெரு பத்தி திருநகை, பேச்சாற்றல் தெளிவு பெற ஒரு செயலை தொடங்கும் முன் பாட வேண்டிய திருப்புகழ், தீபம் ஏற்றும் போது சொல்ல வேண்டிய திருப்புகழ், முருகப்பெருமானிடம் ஞான உபதேசம் பெற, தாய் தந்தை நலமோடு வாழவும் இறையொருள் பெறவும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்து நிற்கவும், இல்லற வாழ்க்கையில் இனிமை பெறவும், சகல செல்வமும் பெற்று யோக வாழ்வு பெற, அப்பப்பா சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. இந்த கொஞ்சம் உங்களுக்கு பார்த்ததுமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இன்னும் மீதி இருக்கக்கூடிய திருப்புகழ் எந்த அளவுக்கு முத்தானதாக இருக்கும் அப்படின்னு. இப்போ இதில் ஒரு விஷயம் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நமக்கு வந்து இந்த திருப்புகழ் படித்தா என்ன பலன் கிடைக்கும் என்பதை உங்களுக்கு ஹெட்லைனில் வந்துடும். அதன்படியே நீங்கள் தேர்ந்தெடுத்தும் இந்த திருப்புகழை படிக்கலாம். அல்லது தினம் ஒரு திருப்புகழை எடுத்துக்கோங்க. முடிஞ்சால் அன்று நூற்றி எட்டு முறை படிங்க. அப்படி இல்லைன்னா காலை ஆறு முறை மாலை ஆறு முறை படிங்க. அந்த மாதிரி படிக்கும்போது தான் இன்னும் நீங்கள் வந்து மனதார உணர்ந்து ஒரு திருப்புகழை கற்றுக்கிட்டு அதை எவ்வளவு அழகாக தெளிவாக முருகன் முன்னாடி பாட முடியுமோ அவ்வளோ அழகாக நீங்கள் பாட முடியும். ஸோ அதனால் வந்து முடிஞ்சவரை ஒரு நாளைக்கு ஒரு திருப்புகழும் எடுக்கலாம். உங்களுக்கு தேவைக்கேற்ற திருப்புகழ் எடுத்து படித்தாலும் சரி, சரிங்களா?
இப்போ இந்த நூற்றி எட்டு திருப்புகழும் அழகாக தேர்ந்தெடுத்தாச்சு, அச்சிட கொடுத்தாச்சு. அப்போ மனசுக்குள்ளே எனக்கு என்னென்னா, இதோடு நிறுத்தக்கூடாது, இன்னும் பல ஒரு அற்புதமான இன்னும் ஒரு ரெண்டு மூணு பதிகங்களாவது இதில் சேர்க்கணும் அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் ஓடிட்டே இருக்குது. நினச்சது தாங்க தாமதம். அடுத்த செகண்டே எனக்கு வந்து ஒரு அருணாச்சலம் ஐயா அப்படின்னு ஒருத்தர் வந்து பேசுவார். அவர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாருன்னா, அம்மா பஞ்சாமிர்த வண்ணம் வந்து சீர்பிரிக்கப்பட்ட பஞ்சாமிர்தம் வந்து நான் உங்களுடைய ஃபோனுக்கு அனுப்புகிறேன். அவரிடம் ஃபோன் இல்லைங்க, இன்னொருத்தவங்ககிட்ட யார்கிட்டயோ சொல்லி அனுப்புகிறாரு. அதாவது நான் உங்களுக்கு வந்து அனுப்புகிறேம்மா, நீங்கள் இன்னும் நிறைய தெரிஞ்சவங்களுக்குலாம் வந்து இதை ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேர் வந்து படிப்பாங்கல்லம்மா பஞ்சாமிர்த வண்ணம் சீர்பிரிக்கப்பட்டது அப்படின்னு வந்து அவர் சொல்கிறாரு. அவர் சொல்கிறது என்ன, நிறைய பேர் படிப்பாங்கல்லம்மா அப்படின்றாரு. அப்போதான் மனசுக்குள்ளே தோணுது, பஞ்சாமிர்த வண்ணம் படித்தா சாட்சாத் முருகப்பெருமான் அங்கே வருவாருன்றது ஐதீகம். அப்படி இருக்கும்போது இந்த பஞ்சாமிர்த வண்ணம் வந்து எல்லாரும் படிக்க முடியாது. காரணம் என்னன்னா கொஞ்சம் இருபது நிமிஷத்துக்கு மேலே ஆகும். அந்த வார்த்தைகள் எல்லாம் கொஞ்சம் உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள இருக்கிற மாதிரி தடுமாற்றத்தை கொடுக்கும். அதையும் தாண்டி நிறைய பேர் படிச்சுட்டு இருக்கீங்க, பெரிய விஷயம். ஒரு சிலர் வந்து படிக்கணும்னு நினைப்பாங்க, ஆனால் கஷ்டப்படுவீங்கல்ல. அப்படி நினைக்கிற உங்களுக்காகவே முருகப்பெருமான் சொல்லியிருக்காரு, இந்த நூத்தி எட்டு திருப்புகழ் புத்தகத்துல பஞ்சாமிர்த வண்ணம் சீர்பிரிக்கப்பட்ட பஞ்சாமிர்த வண்ணமும் இடம் பிடிச்சிருக்குங்க.
இந்த பஞ்சாமிர்த வண்ணத்தை நீங்கள் ரொம்ப அழகாக படிக்க போகிறீங்க. படித்ததன் மூலமாக உங்கள் வீட்டுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் முருகப்பெருமான் ஓடோடி வருவார். வந்ததை கட்டாயம் நீங்கள் என்னிடம் சொல்லணும், சரிங்களா?
எவ்வளோ அழகாக புத்தகம் வந்து நிறைவு செய்கிறதுக்குள்ளேயே அந்த விஷயத்தை எங்கள் காதுக்குள்ளே போட்டு அதுவுமே வந்து இடம் பெற்றிருக்கு. சரி, இதோட முடியுதா? கிடையாது. இன்னும் ஒரு விஷயமா இருக்கு, என்னன்னு கேளுங்க. வரகவி சுப்பிரமணிய பாரதி அருளிய வேல் வணக்கம். வேல் வணக்கம் வந்து திருப்பூர்ல வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை நடந்துச்சு இல்லையா? அப்போ நான் வந்து அந்த வேல் வணக்கம் படிச்சிருந்தேன். எல்லாருடைய கையிலையுமே வந்து வேல் வச்சுக்கோங்க. ஆறு படை தலத்துக்குரிய வேலவனை வந்து நம்ம வணங்க போகிறோம். உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய பிரார்த்தனைகளை நம்ம வேலவனை கையில வச்சுக்கிட்டு வணங்குங்க அப்படின்னு சொல்லி நான் வேல் வணக்கம் சொல்லியிருந்தேன். இந்த வேல் வணக்கம் வந்து அருணான்ற ஒரு சகோதரி மூலியமாக தான் எனக்கு தெரிய வந்தது. ரொம்ப அற்புதமான ஒரு ஆறு பாடல்களை கொண்டதுங்க இந்த வேல் வணக்கம். இதுவும் கட்டாயம் இதில் இடம் பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அதையுமே சேர்த்திருக்கிறேன். இதோட முடியுதான்னு பார்க்காதீங்க, இன்னும் ஒன்றும் இருக்கு. அது என்னன்னா ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளிய ஆறு எழுத்து உண்மை. நான் இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இந்த சத்தியமாவது சரவண பவே முடியக்கூடிய இந்த மந்திரம் வரக்கூடிய பதிகம் உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்ல பண்ணியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். இது வந்து இந்த பாடலை அருளியது யாரு அப்படின்னா பாம்பன் ஐயா தான் எழுதியது. இந்த பாடல் அநேகமான மக்கள் இடத்துல வந்து தெரியுமா அப்படின்னு எனக்கு தெரியல.
அதனால் கட்டாயமாக இந்த பாடலை பற்றி நம்ம மக்கள் இடத்துல சொல்லணும், இந்த புத்தகத்தில் இடம் பிடிக்கணும் அப்படின்னு வந்து மனசுக்குள்ளே வந்து தோணிருச்சு. அதனால தான் இந்த பாடலையும் வந்து நான் அதில் சேர்த்துருக்கிறேன். அதில் முதல் ஸ்டார்டிங்கை மட்டும் சொல்கிறேன், உங்கள் மனசை இந்த அளவுக்கு கவருதுன்னு மட்டும் பாருங்கள்.
அற்புதமாகிய அருமறை மொழி போல் வெற்புயர் புவனம் பல்விலங்கிடும் மாறு பற்பல தேவர்கள் படர்ந்த வினுரினும் தற்பரமாவது சரவண பவவே தற்பரமாவது சரவண பவவே.
எல்லாமே முருகப்பெருமான் தான். அதாவது ஒவ்வொரு ஒரு வீடியோ பதிவு முடிவுலையுமே நான் வந்து சத்தியமாவது சரவண பவவே அப்படின்னு நான் சொல்வேன். ஒரு சகோதரி கேட்டாங்க, இதற்கு என்ன அர்த்தம் சிஸ்டர், தினமும் நீங்கள் இதை சொல்கிறீங்களே அப்படின்னாங்க. எல்லாமே சிவமயம் என்பது போல் அந்த சிவமயத்துக்குள்ளே அடங்கியிருக்கிறதா சத்தியமாவது சரவண பவவே. இவ்வளவு அற்புதம் வாய்ந்த இந்த பாடலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலன்னா எப்படி? அதனால தான் உங்களுக்காக கட்டாயமாக இந்த பாடல் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், தினமும் பாராயணம் பண்ணணும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்கேன். வெறும் மூணு நிமிஷம் தான் ஆகுங்க இந்த பாடலை பாட.
சரி, இருங்க இருங்க, இதோட முடியுதா? இல்லை, இன்னமும் ஒன்று இருக்கு. என்னன்னா திருப்பூர்ல வந்து வேல்மாறல் பூஜை நடந்துச்சு. எல்லா பூஜையெல்லாம் நிறைவாயிடுச்சு. எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு குழந்தை ஒரு பாட்டு பாடுச்சு. யார் யாருக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு? அந்த பாடலை நாங்கள் பாடலையாம். முருகப்பெருமான் அந்த குழந்தையின் ரூபத்தில் வந்து, சின்ன குழந்தைங்க, அந்த குழந்தையின் ரூபத்தில் வந்து அந்த முருகப்பெருமான் எனக்கு இந்த பாட்டை பாடுங்க அப்படின்னு சொன்னார். அது என்ன பாடல்?
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
அந்த பாடலும் இந்த புத்தகத்துல இடம் பிடிச்சிருக்குங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் என்னன்னா வீடியோ எடிட் பண்ணும் போது தான் தெரியுது, இன்னும் ஒரு அற்புதமான பாடலும் அந்த புத்தகத்தில் வந்து இடம் பிடிச்சிருக்கான். முருகன் வந்து அதை நீ சொல்லியே ஆகணும் அப்படின்றாரு. அது என்ன பாடல் தெரியுமா? வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே மனமே. இந்த பாடலை எல்லாரும் நம்ம பல்லவி மட்டும்தானே பாடியிருப்போம். இந்த பாடலும் முழுமையாக வந்து இந்த புத்தகத்தில் இடம் பிடிச்சிருக்கு. இது வந்து இந்த விஷயம் எனக்கே தெரியாது. உண்மையாக சொல்லணும்னா இந்த பதிவு வந்து இப்போது சகோதரி நம்ம சண்முகப்பிரியா வந்து சடனாக எனக்கு வந்து உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னாங்க. அம்மா எதுவாக இருந்தாலும் சொல்லுமா, இந்த மாதிரி புத்தக வெளியீடு நம்ம பாடலை பற்றி பேசிகிட்டு இருக்கேன், வீடியோ இன்றைக்கி வருது அப்படின்னு. அப்படின்னா நீங்கள் இந்த விஷயத்த சொல்லுங்கள் அப்படின்னாங்க. என்னென்னா புத்தகம் வந்து பிரிண்ட் பண்ண கொடுத்தாச்சுங்க. கொடுத்த இடத்துல அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டு பேஜ் காலியாக இருக்குது, நீங்கள் வேறு ஏதாவது மந்திரம் வந்து ஆட் பண்ணணுன்னா சொல்லுங்கம்மா அப்படின்னு வந்து அங்கேருந்து சொல்கிறாங்களாம். அப்போ வந்து இரவு நேரம் என்ன வந்து தொடர்பு கொள்ள முடியாது. அப்போ சகோதரி வந்து சடனாக யோசிக்கிறாங்க, என்ன மந்திரம் கொடுக்கறதுன்னு யோசிக்கிறாங்க. ஆனால் அவங்க அப்பா அன்னைக்கு தான் வந்து வேல்மலை போயிட்டு வந்தாங்களாம். வேல்மலையில் ரெண்டு பிள்ளைங்கள் வந்து இந்த பாடலை அங்கே பாடினது அவங்க மைண்டுக்கு டக்குன்னு ஞாபகம் வருதான்.
வேலுண்டு வினையில்லை பாடலை ஏன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஞாபகப்படுத்துகிறார்.
முருகன் எப்படியெல்லாம் வந்து ஞாபகப்படுத்துகிறார் பாருங்க. ரெண்டு பேஜ் அதையும் வந்து ஏன் வீணாக்குறீங்க, இந்த பாடல் இதில் நீ சேர்த்தே ஆகணும்னு அப்படி நமக்கு வந்து சர்ப்ரைஸாக இந்த பாடல் வந்து இடம் பிடிச்சிருக்கான். இது எனக்கே தெரியாது, வீடியோ எடிட்டிங் போது தான் எனக்கு தெரியுது. அப்போ முருகர் ஒவ்வொரு விஷயத்தையும் எவ்வளவு கவனத்தோடு இருந்து இந்த புத்தகத்தை அவர் முன்னிருந்து நடத்துகிறாரு, பதிகம் அடிக்கிறதுக்கான வேலைகள் அவர் செய்திருக்காருன்னு நினைக்கும் போது எங்களுக்கு ஒவ்வொரு விஷயமும் அவ்வளோ ஆச்சரியத்தில் வந்து அழுத்துறாரு. இந்த புத்தகம் யார் யார் வீட்டுக்கெல்லாம் போகுதோ எல்லாருடைய வீட்லேயுமே வந்து முருகப்பெருமான் மிகப்பெரிய அற்புதம் நிகழ்த்த போகிறாருன்றது மட்டும் சத்தியமான உண்மை. சரி, நம்ம இந்த திருப்புகழ் புத்தகத்தோடைய அட்டைப்படத்தை பற்றி நம்ம பேசவே இல்லையே. இந்த ஃபோட்டோவை நாங்கள் எப்படி தேர்ந்தெடுத்தோம் அப்படின்னா, நம்ம கடைசியாக வேல்மாறல் வந்த பூஜை திருப்பூரில் நடந்தப்போ நம்ம பொன்னி சகோதரி வந்து இந்த ஃபோட்டோ தான் ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அந்த பூஜையில் நம்ம வச்சுருந்தோம் இல்லையா. அப்போவே வந்து இவர் அதிகார தோரணையோடு இருக்கார், அடுத்தது ஏதோ ஒரு தடாலடியாக ஒரு வேலை செய்ய போகிறார் போல இருக்கே அப்படின்னு நினச்சோம்.
அதுக்கேற்றவாறே திருப்புகழும் வந்து அற்புதமான முறையில் அச்சிட்டு நமக்கு இப்போ ரெடி ஆயிருச்சு. அது மட்டும் இல்லைங்க, இப்போ நீங்கள் முருகனுக்காக வேண்டிய ஒரு பாடலோ ஒரு கவிதையோ ஏதோ எழுதுறீங்க இல்லை சொல்கிறீங்க அப்படின்னா அதற்கு அவர் வந்து ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கொடுத்தா எப்படி இருக்கும்? அப்படி ஒரு விஷயமும் இந்த புத்தகத்தில் இடம் பிடிச்சிருக்கு.
சரண் அப்படின்ற ஒரு தம்பி வந்து வைகாசி விசாகத்தன்று முருகப்பெருமானுடைய பிறந்த நாள் இல்லையா? அப்போ அந்த தம்பி வந்து முருகப்பெருமானுக்காக பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி ஒரு கவிதை ஒன்று எழுதுறாரு.
இந்த கவிதை வந்து தன்னுடைய ஃப்ரெண்டாக இருக்கக்கூடிய மணிபாலன் தம்பிக்கு அனுப்புறாரு. அப்போ மணிபாலன் தம்பி வந்து உடனே எனக்கு வந்து அனுப்பிச்சார். அந்த அக்கா இந்த கவிதையை படிச்சு பாருங்களேன், என்னோட ஃப்ரெண்டு வந்து எழுதுனது அப்படின்னாரு. படிச்சு பார்த்ததை நான் ரொம்ப வியந்து போயிட்டேங்க. நம்ம எல்லாருடைய மனசுலையுமே வந்து முருகப்பெருமான் இப்படிதான் நினைப்போம். அதை தான் அந்த தம்பி அழகாக எழுத்தின் வடிவில் அந்த கவிதை வந்து கொடுத்துருக்காரு. நான் அதை உடனே பிரம்மமுத்து குரூப்பில் கொடுத்ததும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு. எல்லாருமே வந்து ஸ்டேட்டஸ்லலாம் வச்சோம். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போன ஒரு கவிதையாக இருந்தது. இதை பார்த்துக்கிட்டே இருந்த இருந்த சண்முகப்பிரியா சகோதரி என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, இந்த அருமையான கவிதையை நம்ம ஏன் வந்து ஒரு பிரேமா போடக்கூடாது, பிரேம் போட்டு இந்த கவிதை எழுதின தம்பிக்கே கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு பிரேம் போட்டு அழகாக ரெடி பண்ணி அந்த தம்பிக்கு சர்ப்ரைஸாக இவங்க வந்து கொரியர் அனுப்பிச்சிட்டாங்க. அந்த தம்பி ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இவ்வளவு வேலையும் நாங்கள் செய்தோன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கிடையாது. அந்த கவிதையின் மூலமாக வியந்து போன முருகப்பெருமான் தான் அந்த கவிதை எழுதின அந்த தம்பிக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும்ல, அதை முருகப்பெருமான் எங்க மூலமா செய்ய வச்சிருக்கார். எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்க. அந்த கவிதையும் இந்த புத்தகத்துல இடம் பிடிச்சிருக்கு. கட்டாயமா எல்லாருமே அந்த கவிதையை ஒரு முறை படிச்சு பாருங்களேன். நீங்க அப்படியே மனசளவுல அப்படியே வந்து முருகனோட அப்படியே ஒன்றி போயிடுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கவிதையும் இந்த புத்தகத்துல இடம் பிடிச்சிருக்கு. இப்போ எல்லாருக்குமே வந்து கட்டாயம் நம்ம கிட்ட இந்த புத்தகம் இருக்கணும் அப்படின்னு வந்து ஆசைப்படுவீங்க. அதற்காக தானேங்க இந்த புத்தகமே வந்து நான் ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். இதுல ஒரு விஷயம் எல்லாருமே வந்து தெளிவா புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, இப்போ இந்த புத்தகம் அடிக்கிறதுக்கே நடிக்கிறதுக்கே நீங்க கொடுத்த நன்கொடையின் மூலமாக தான் நான் வந்து அடிச்சிருக்கிறேன். இப்போ வந்து முந்நூறுல ஒரு ஐநூறா அடிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் அடிச்சாச்சு. இப்போ நம்ம வருகின்ற பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நம்ம நல்லம்பாக்கம் முருகன் கோவிலில் வந்து வேல்மாறல் பூஜையோடு சேர்த்து நம்ம வந்து புத்தக வெளியீடும் செய்யணும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருக்கோம். என்ன ஒரு விஷயம்னா, நம்ம இதை வந்து ஃப்ரீயாக கொடுக்க முடியாது. ஃப்ரீயாக கொடுக்குறேன்னு வைங்களேன், இந்த ஐநூறு புக்கு நான் கொடுத்துட்றேன், ஐநூறு பேருக்கு கொடுத்துட்றேன். மீதி எவ்வளோ பேர் இருக்கீங்களா, எல்லாரும் கேட்பீங்க, நான் திரும்ப அதே மாதிரி நன்கொடை வாங்க முடியாதுல்ல, சரியா? அதனால வேண்டிதான் அந்த புத்தகத்தோட விலை நூற்றி இருபது ரூபாய் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த புத்தகம் நேரடியாக வந்தீங்க அப்படின்னா அப்படியே அந்த பணம் கொடுத்துட்டு வாங்கிடலாம். அப்படியே அந்த கோவிலுக்கு வர முடியாதவங்களுக்கு வந்து கட்டாயமாக நான் வந்து கொரியர் போடுறேன், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு நான் வந்து சொல்லியிருக்கிறது. காரணம் வந்து இப்போ இந்த ஐநூறு புக்கு காலியானதை நான் திரும்ப அச்சடிக்க கொடுக்கணும். கொடுத்து வந்ததும் கட்டாயமாக அவங்க எல்லாருக்குமே வந்து நான் கொரியர் பண்ணி விடுறேன். அதனால தான் புத்தக சார்ஜ் வந்து நூற்றி இருபதுனா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் சேரும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருக்கேன்.
அதனால் எல்லாருமே தயவு செஞ்சு கொஞ்சம் காத்திருங்க. கட்டாயம் உங்கள் வீட்டுக்கு வேலவன் வந்துடுவார். நாளைய நாளை யாரும் மறந்துடாதீங்க. நாளைய நாள் வந்து பதிமூணாந்தேதி ஞாயிற்றுக்கிழமை நம்ம வேல்மாறல் கூட்டு பிரார்த்தனை நல்லம்பாக்கத்தில் வச்சுருக்கோம். ஸோ யார் யாரெல்லாம் வர முடியுமோ கட்டாயமாக எல்லாரும் வாங்க. நேரடியாகவே உங்கள் வீட்டுக்கு வேலவனை கூட்டிகிட்டு போயிடுங்க. வர முடியாதவங்களுக்கு நான் கண்டிப்பாக கொரியருக்கு ஏற்பாடு பண்ணுறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் காலையில் பத்து மணிக்கெலாம் நான் பூஜை ஆரம்பிப்பேன்றதுனால அதே நேரத்தில் நீங்கள் உங்களுடைய இல்லத்தில் இருந்தபடி நீங்கள் வேல்மாறல் பாராயணம் செய்யுங்க.
வேல்
உங்கள் எல்லாருடைய வேண்டுதலுக்காக நாங்களும் வந்து அங்கே பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அதே சமயம் பூஜையில் வந்து கலந்துக்க முடியாதவங்க கவலைப்படாதீங்க. முடிஞ்ச வரையும் வீடியோ பதிவாக எடுத்து உங்களுக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் ஷார்ப்பாக வீடியோ பதிவு வரா மாதிரி நான் பார்த்து.
பார்த்துக்கிறேன்.
சரிங்க, உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருக்கு அப்படின்னா கட்டாயமாக லைக் பண்ணி உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளை இல்லை அதுக்கு அடுத்த நாள் ஒரு அற்புதமான வீடியோ பதிவோடு வந்து உங்களை நான் சந்திக்கிறேன். வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. சத்தியமாவது சரவண பவவே. ஓம் சாய்ராம்.